cement மற்றும் கட்டுமான பொருட்களின் அதீத விலை உயர்வை கண்டித்து மாநிலம் தழுவிய அடையாள உண்ணாவிரதம் பாளை ஜவஹர் திடலில் நடைபெற்றது. இப்போராட்டத்தில் அகில இந்திய கட்டுநர் சங்கத்தின் நெல்லை மாவட்ட நிர்வாகிகள் rajesh, jimmi காட்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். cement மூடைக்கு ரூபாய் அறுபது முதல் எண்பத்தி ஐந்து வரை உயர்ந்து கடந்த இருபத்தி இரண்டு ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு cement விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. இதனால் கட்டுமான தொழில் பாதிப்படைந்துள்ளது. ஆயிரக்கணக்கான கட்டுமான பொறியாளர்கள் மற்றும் லட்சக்கணக்கான கட்டிட தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சொந்த வீடு கட்டும் நடுத்தர மக்களும் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகி உள்ளனர். ஒரு சில cement நிறுவனங்கள் விலையை உயர்த்தி செயற்கை பற்றாக்குறையை ஏற்படுத்தி வருகின்றன. ரூபாய் இருநூற்றி பதிமூன்றுக்கு விற்கப்பட்ட ஒரு மூடை cement தற்போது ரூபாய் முன்னூற்றி எண்பதுக்கு விற்கப்படுவதால் அரசு ஒழுங்குமுறை ஆணையம் அமைப்பதோடு விலையை குறைக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி நடைபெற்ற போராட்டத்தில் கட்டுமான பொறியாளர் சங்க உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இதேபோல cement விலை உயர்வை கண்டித்து மதுரை, திருச்சி, திருவண்ணாமலை, நாகை, நாமக்கல், தஞ்சை உட்பட பல்வேறு மாவட்ட கட்டுமான பொறியாளர்கள் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கினர்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathirtv.